ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே என் குடும்பத்துக்குள்ளே சமாதானத்தை தாங்க ஆண்டவரே, நான் குடும்பங்களை கட்டுகிறவளா இருக்கணும், கட்டுகிறவர்களா இருக்கணும், குடும்பத்தை இடிக்கிறவங்களா இருக்கக்கூடாது, அண்ணன் தம்பிக்கிடையே பிரச்சனையை மூட்டி விடுகிறவங்களா இருக்கக்கூடாது, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கிறவங்களா இருக்கணும், ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கிறவங்களா இருக்கணும். தேவையில்லாத பேச்சுக்கள், வீணான வார்த்தைகள், பெருமையான கண்கள், இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே, வேண்டாம் ஆண்டவரே என்று நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்துல பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமென். நிறைய குடும்பங்களை வேதனைப்படுத்துகிறது இந்த வாக்குவாதம். அதனால்தான் ஆண்டவர் பைபிள்ல சொல்லுகிறார், வாக்குவாதம் ஸ்டார்ட் ஆகும் போதே என்ன செஞ்சிடணுமா? விட்டுறணும், விட்டுறணும். யாராவது ஒருவர் விட்டுறணும். விட்டாதான் அந்த குடும்பத்துல சமாதானம் வரும். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? நான் செய் சொல்றதுதான் கரெக்டுன்னு ப்ரூவ் பண்ற வரைக்கும் நம்ம என்ன பண்றது இல்ல, விட்டு கொடுக்கறதே இல்லை. விட்டு கொடுக்கிறவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போகிறவங்க விட்டு கொடுப்பதே இல்லை. உலக மனிதர்கள் கூட சொல்றாங்க, கெட்டு போறவங்க விட்டு கொடுப்பதே இல்லை. இன்னைக்கு நீங்க விட்டு கொடுக்கிறவங்களா இருக்கிறீங்களா? குடும்பத்துல விட்டு கொடுக்காட்டா வெளியே ஆபீஸ்ல போய் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? சபையில எப்படி விட்டு கொடுக்க முடியும்? சமுதாயத்துல எப்படி விட்டு கொடுக்க முடியும்? சொந்த குடும்பத்திலே விட்டு கொடுக்க முடியலையே. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார்.